கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி ரேவதியை மிரட்டி பஞ்சாயத்தில் இவங்களுக்கு சார்பாக சொல்ல வச்சிடுறாங்க. ரேவதியும் நான் கார்த்தியை விட்டு பிரிஞ்சிடுறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பரமேஸ்வரி பாட்டி பதறி போகிறாங்க. அம்மாடி ரேவதி என்னம்மா சொல்கிறீங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, இனிமேல் இவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இவர் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரேவதி இதெல்லாம் நீ சொல்லி கொடுத்து தானே செய்கிற, நீயா ஒன்றும் சொல்லலையில, உன் மனசை தொட்டு சொல்லுமா.
ரேவதி
கார்த்தி அப்படி தப்பு செய்கிறவனா உனக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க பாட்டி. அவர் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார்னு எனக்கு தெரியும் பாட்டி, என்ன சொன்னாங்களோ அதை தான் நான் இங்கே வந்து பஞ்சாயத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு உண்மையை உடைக்கிறாங்க ரேவதி. இது கேட்ட ஊர் தலைவர் சொல்கிறாங்க, இதை பாருமா, உன் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோம். உன் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு நீ ஆசைப்பட்டா நாங்கள் சேர்த்து வைக்கிறோம், உனக்கு வாழ இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னேன்னா நாங்கள் பிரித்து விடுறோம், உன் முடிவை நீயா சொல்லலாம், நீயா தேர்ந்தெடுத்து சொல்லுங்கிறாங்க. அப்போ கார்த்திகிட்ட கேட்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி இடையில போந்து அவங்ககிட்ட என்ன கேட்குறது, அவங்ககிட்ட எல்லாம் ஒன்றும் கேட்க தேவையில்லை, என் பொண்ணு முடிவு எடுத்துட்டா, அவனை விட்டு பிரியணும்னு முடிவு எடுத்துட்டா, இதுக்கப்புறம் நீங்கள் அவனை எல்லாம் எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இது கேட்ட கார்த்தி அமைதியாக பேசாமல் பார்த்துட்டு நிற்கிறாங்க. இங்கே பரமேஸ்வரி பாட்டி பதறி துடிக்கிறாங்க. அடி பாவி, ஏன் இப்படியெல்லாம் போய் பேசுகிற, பேரனும் பேட்டியும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சாங்க, இப்படி உன் தங்கச்சி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே, பொண்ணு மாப்பிள்ளைன்னு சந்தோஷமாக வாழ்றதை கண்குளிர பார்க்கறத விட்டுட்டு இப்படி பிரித்து வைக்க நினைக்கிறியே சாமுண்டீஸ்வரி, நீ எல்லாம் ஒரு குடும்ப பொம்பளையா, இப்படிமா முடிவெடுப்ப அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. ஏ கிழவி போதும் நிறுத்து, உன்னோட விவாசமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, உங்ககிட்ட வீண் விவாதம் பண்ணவும் நான் வரல. இங்கே பாருங்க தலைவரே, தயவுசெய்து என் பொண்ணையும் அதோ அந்த டிரைவர் பையலையும் நீங்கள் பிரித்து வச்சுருங்க, காசை வெட்டி போட்டு உறவை துண்டிச்சு விடுங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ ரேவதிக்கிட்டையும் கார்த்திகிட்டையும் முடிவை கேட்குறாங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர். ரேவதி சரி, அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நான் கேட்க தயாராக இருக்கேங்கிறாங்க. இதை கேட்ட ஊர் தலைவரும் பூசாரியாரே காசு வெட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க. பூசாரியாரும் சாமிக்கு முன்னாடி வச்சுருந்தா அந்த காசை ரெண்டாக வெட்டி போட்டுறாங்க. அதை வெட்டுறதுக்கு முன்னாடியே ரேவதி முத முத கார்த்தி தன் கழுத்தில் தாலி கட்டினது, அதுக்கப்புறம் அவரை வெறுத்து ஒதுக்குனது, திரும்ப அவரோட நல்ல குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்டது, கார்த்தியோட நல்ல குணம் மனசு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ரேவதி கார்த்தியை காதலிக்க ஆரம்பிச்சது. இப்படி தொடர்ந்து ஒவ்வொன்றா நினச்சிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வாடி போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி கார்த்தியை பார்த்துக்கிட்டே பெரிய மனசு இல்லாமல் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. ஏய் இன்னும் என்னடி அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க, அதான் உறவு துண்டிச்சாச்சு, உறவை முறிச்சாச்சு, வெட்டி போட்டாச்சு, இதுக்கப்புறம் இனிமேல் அவனோட உறவு உனக்கு தேவையில்லை, அவன் யாரோ நாம யாரோ வா போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தார தாரன்னு இழுத்துக்கிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போய் ஏதோ சாதிச்சுட்டு வந்த மாதிரி சாமுண்டீஸ்வரி எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, இதை பாருங்க, இனிமேல் டிரைவருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, காசை வெட்டி போட்டு ரேவதிக்கும் அவனுக்கு கல்யாணமான உறவை துண்டிச்சுட்டு வந்துட்டேங்கிறாங்க. இதை கேட்ட ராஜராஜன் போகிறாரு.
துடிச்சு
என்ன ஈஸ்வரி என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாங்க பஞ்சாயத்தில் வச்சு காசை ரெண்டாக வெட்டி போட்டாச்சு. இனிமே அவனுக்கு நம்ம குடும்பத்துக்கு எந்த உறவும் இல்லை, ஒட்டும் கிடையாது. இனிமேல் நீங்களும் அவனை மாப்பிள்ளைன்னு சொல்கிறத நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. இனிமேல் யாரும் அவனை பற்றி இந்த வீட்டில் பேசவும் கூடாது, அவனை போய் பார்க்கவும் கூடாது, அவன் திரும்ப இந்த வீட்டுக்கு வரவும் கூடாது அப்படின்னு சொல்லி ரேவதியை பார்த்து முறைச்சி பேசிட்டு போகிறாங்க சாமுண்டேஸ்வரி. சந்திரா மனசுக்குள்ளே சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்பாடா எப்படியோ இது நாள் வரைக்கும் அவனை எப்படிடா வெளியே துரத்தலான்னு நாம் நினச்சோம். ஆனால் இன்னைக்கு அக்கா நல்ல காரியம் பண்ணிட்டா, எப்படியோ விரட்டியாச்சு. இனி அடுத்தது ஏதாவது ஒரு கேஸை கொடுத்து உள்ளே தள்ளிட வேண்டியதுதான். அப்படி ஒரு வேளை நடக்கலைனாலும் அவனை ஏதாவது ஒரு கேஸில் தள்ளி அவன் கதையை முடிச்சிட வேண்டியதுதான். இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினைக்கிறாங்க சந்திரா. இப்போ நடந்த விஷயத்தை அத்தனையும் காளிமாக்கிட்டையும் புருஷ சிவனாண்டிக்கிட்டையும் சொல்லணும்னு நினச்ச சந்திரா எல்லாரும் தூங்கிட்டுன்னு இருந்து வெளியில் போய் சிவனாண்டிக்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. எங்க இன்னைக்கு ஒரு அற்புதமான காரியம் நடந்திருக்குதுங்கிறாங்க. சிவனாண்டி என்னன்னு கேட்குறாங்க. இன்னைக்கு காசை வெட்டி போட்டு ரேவதிக்கும் அந்த டிரைவர் பயலுக்கு இருந்த உறவை முறிச்சாச்சு. இனிமே அவன் இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்லைன்னு ஊர் பஞ்சாயத்து தலைவரே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இனிமே அவன் எந்த சொந்தமும் கொண்டாடிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. எப்படியோ வெற்றிகரமாக இதை நடத்திட்டேங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட காளிமாவும், ஆஹா மருமகளை நல்ல காரியம் பண்ணிட்ட, சரி நீ அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு கேட்கவும், அடுத்த திட்டம் என்ன, இப்போதான் அவனை ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி வச்சோம், அவனா வெளியே வரும்படி ஆயிப்போச்சு. ரேவதி தான் வெளியே கூட்டிகிட்டு வந்தா, அவனை வெளியே கூட்டிகிட்டு வரலைன்னா இவ பஞ்சாயத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாளே, அதனால தான் அக்கா கறி போய் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லிட்டு நான் போய் ஜெயிலேருந்து அவனை கூட்டிகிட்டு வரேன், அவனை கூட்டிகிட்டு வந்தால் நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ பேசணும்னு ரேவதியை மிரட்டினதுக்கப்புறம் ரேவதியும் அக்கா சொன்ன மாதிரியே அவனோட வாழ விருப்பம் இல்லை, எனக்கு வேண்டாம், வெட்டி விட்டுருங்கன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தலைவரும் பார்த்துட்டு சாமிக்கு முன்னாடி காசை வச்சு வெட்டி இவங்க ரெண்டு பேர்த்தோட உறவையும் முடிச்சிட்டாங்க. இனிமேல் அவன் இந்த வீட்டுக்கு வரமாட்டான்னு சந்தோஷத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க சந்திரா. இதையெல்லாம் கேட்ட காளிமாவும் சிவனாண்டி முத்துவேல் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆஹா அருமையான காரியம் பண்ண மருமகளேன்னு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் எப்படியாவது வெளியே வர வழியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ஃபோனை கட் பண்ணுறாங்க. சந்திரா வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கூப்பிடவும், ரோஹிணி போய் ரேவதியை கூட்டிகிட்டு வா, அவள் வந்து சாப்பிட்டுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிம்மா போய் கூப்பிட்றேன், பாவம் மனசு அழுத்தத்தோடு இருக்கா, அவள் மனசில் எத்தனை கனவுகள் கண்டா, கார்த்தியோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா, அது நடக்காமல் போச்சே. இந்த சந்திரா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த நிம்மதியும் கிடைக்காதுன்னு மயில் வாகனம் ஒரு பக்கம் திட்டுறாங்க. என்னங்க செய்யுது, சரி போய் நான் ரேவதியை சமாதானம் பண்ணி எப்படியோ கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போய் ரேவதி ரொம்ப பார்க்குறாங்க. கதவு உள்பக்கம் தாழ் போட்டிருக்குது. இப்படி ஜன்னல் வழியாக போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா ரேவதி கீழே விழுந்து கிடக்குறாங்க. வாயில் நுரத்தள்ளி கிடக்கிறத பார்த்த ரோஹிணி சத்தம் போடுறாங்க. எல்லாரும் அலறி அடித்து துடிச்சு போய் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது ரேவதியை பாருங்க அப்படிங்கிறாங்க. ரேவதி வாயில நுரத்தள்ளுறதை பார்த்ததும் எல்லாரும் பதறி போய் கலங்கி போய் நிற்கிறாங்க. ஓடி போய் கதவை தட்டுறாங்க, திறக்க முடியல. ஒரு உத கொடுக்குறாங்க ராஜராஜன். அதுக்கப்புறம் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே போய் பார்த்தா ரேவதி வாயிலிருந்து நுரையா தள்ளிக்கிட்டு இருக்கா. ஐயோ இவ ஏதோ விஷம் சாப்பிட்ட போல இருக்கு, உடனே தூக்குங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் உடனே மயில் வாகனம் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்கிறாங்க. கார்த்தி நான் வந்து பார்க்க வரேங்கிறாங்க.
சரி சகல, அத்தை இல்லாத போது வா, இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்கங்கிறாங்க. இந்த விஷயத்த பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. பாட்டி உடனே கோயிலுக்கு போகலாம்ப்பா, போயிட்டு சாமியை கும்பிட்டு வேண்டிக்கிட்டு வருவோம், அதுக்கப்புறமா டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நீ போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இந்த கார்த்தியும் பாட்டியும் போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படியாவது ரேவதியை காப்பாற்றி கொடுத்துரு ஆத்தா பராசக்தி அப்படின்னு பாட்டி வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இங்கே டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆரம்பித்ததும் டாக்டர் சொல்கிறாங்க, நல்ல வேலை கரெக்டான நேரத்தில் நீங்கள் ரேவதியை கொண்டு வந்து காப்பாற்ற முடிஞ்சது, இல்லைன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான நிலைமைக்கு போயிருப்பாங்க. விஷம் பவர் போனதுனால இவங்களை ஒன்றும் பாதிக்கலை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க கண்ணு முழிச்சிருவாங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே அப்பாடா இப்போ தான் திருப்தின்னு நினைக்கிறாங்க. கார்த்தியும் பாட்டியும் சாமி கோயிலேருந்து வரும்போது மயில் வாகனம் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி அப்பாடான்னு திருப்தி அடைகிறாங்க. சரி நான் பார்க்கறக்கு வரேங்கிறாங்க. இல்லை வேண்டாம் சகல, ஏதாவது பிரச்சனை ஆகிட்டு போகுதுங்கிறாங்க. அங்கே பாட்டியும் தடுக்கிறாங்க. வேண்டாப்பா நீ போய் அந்த சாமுண்டேஸ்வரி ரொம்ப மரியாதை குறைவாக பேசிட்டானே என்னப்பா செய்கிறதுங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, எதுவாக இருந்தாலும் நான் கேட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க கார்த்தி. ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது சாமுண்டேஸ்வரி, சந்திரா இவங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி ஏதோ மருந்து வாங்குறதுக்காக போயிருக்காங்க. இங்கே மயில் வாகனம் ரோஹிணி இவங்க தான் இருக்காங்க. நான் ரேவதியை பார்க்கணுன்னு வந்து கேட்குறாங்க. கார்த்தி போ சகல, போ போய் பாரு, கண்ணு முழிச்சிட்டா இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கா, நீ என்னன்னு பேசிட்டு சீக்கிரம் வந்துரு சகல, இப்போ தான் சாமுண்டேஸ்வரி அத்தை மருந்து வாங்க போயிருக்காங்க, வரதுக்குள்ளேயே பார்த்துட்டு வந்துருங்கிறாங்க மயில் வாகனம். சரிங்க நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் ரேவதி கண்ணு முழிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி ஏன் இப்படி ஒரு அவசரப்பட்டு முடிவெடுத்தேன்னு கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் இல்லாத வாழ்க்கை இனிமேல் எனக்கு தேவையில்லை, நரக வேதனையை அனுபவிக்கிறத விட இப்படி ஒரு முடிவை தேர்ந்தெடுத்துட்டேன், எனக்கு இதுவே பரவாயில்லைங்கிறாங்க ரேவதி. இங்கே பாரு ரேவதி, நீ என்ன முட்டாளா, இப்படி கோலத்தனமாக நடந்துக்க கூடாது, நான் இருக்கேன்ல, எப்படியும் நான் உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போவேன், அத்தையோட சம்மதத்தோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தான் போகிறோம், நீ கவலைப்படாதீங்கிறாங்க. நீங்கள் தான் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் எங்கள் அம்மாவோட மனசு மாறுற மாதிரி தெரியலையே. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சாமுண்டேஸ்வரி மருந்து வாங்கிட்டு வராங்க. அப்போ மயில் வாகனம் பார்த்துட்டு ஐயோ சகல அத்தை வராங்க சகல அப்படின்னு சொல்லுவோம். சரி வந்தால் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன், ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்ட மயில் வாகனம், ஐயோ என்ன சகல இப்படி சொல்கிறீங்களே, ரேவதி இப்படி இருக்கிற சூழ்நிலையில அத்தை உங்களை பார்த்து கோவப்படுவாங்க, அது மட்டும் இல்லை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டாங்கன்னா ரேவதி இதை தாங்கிக்க மாட்டா. சரி நான் அத்தை எப்படியாவது சமாளித்து இன்னொரு 10 நிமிஷம் அவங்கள வெளியே அனுப்புகிறேன், நீங்கள் அதுக்குள்ளே பேசி முடிச்சுட்டு வந்துருங்கன்னு சொல்லி மயில் வாகனம் வெளியில் வந்து, அத்தை வந்துட்டீங்களா, டாக்டர் பெரிய டாக்டர் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க, ஏதோ ரேவதியை பற்றி தான் பேசணும்னு சொன்னாங்க, நீங்கள் போய் என்னென்னு பார்த்து பேசிட்டு வந்துடுறீங்களாங்கிறாங்க. அப்படியா மாப்பிள்ள, சரி இந்தாங்க இந்த மருந்து சீட்டை இங்கே வைங்க, இப்போ நர்ஸ் வருவாங்க, அவங்கக்கிட்ட இதை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி திரும்பி போய் டாக்டரை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி அவங்க வரதுக்குள்ளேயே இங்கே கார்த்தி பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடா எப்படியோ அத்தைக்கிட்ட இருந்து நம்ம சகலையை காப்பாற்றியாச்சு, கண்ணில் பட்டிருந்தா அவங்க ரொம்ப அசிங்கமாக ஏதாவது திட்டிருப்பாங்க, அது ரேவதி தாங்கிக்க முடியாது. மெல்ல மெல்ல இவங்களோட கோவத்தை தணிச்சு ரேவதியும் சகலையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். ரேவதிக்கு பூர்ண குணமாயிட்டாங்க, இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் வாகனம் சந்தோஷமா சரியாத்த ரேவதிக்கு இப்போ பிரச்சனை இல்லையில நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி, சந்திரா எல்லாருமா சேர்ந்து ராஜராஜன் இதெல்லாம் ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
எல்லாரும்.
அடுத்த திட்டம் போடுறாங்க சந்திரா, இந்த செங்கல் சூளையை நம்ம ஏலத்தில் விட்டுட்டா அதை சிவனாண்டி பேருக்கு மாற்றிடலாம், இனிமேல் இந்த டிரைவர் பையன் நம்ம குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம ஏலம் விடுற விஷயமும் அவனுக்கு தெரிய வாய்ப்பில்லை, அதனால நாம போய் எப்படியோ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்ச சந்திரா, அக்கா நாளை தள்ளி போட்டுக்கிட்டே போகாத. செங்கல் சூளையில் இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாரும் இன்னும் வேலைக்கு வரல. அவங்களோட திமிரை அடக்கணும்னா நம்ம சூளையை ஏலத்தில் விட்டு தக்க ஆகணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சந்திரா சொன்ன மாதிரியே சாமுண்டீஸ்வரியும் முடிவெடுக்கிறாங்க. ஆமா சந்திரா, நீ சொன்னதை நான் மறந்தே போயிட்டேன் பாரு. நம்ம இந்த ரேவதி விஷயத்தை பார்த்துக்கிட்டு இதை கவனிக்காம விட்டுட்டோம். செங்கல் சூளையை ஏலத்தில் விட்டுறலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரிக்கா மேனேஜர்கிட்ட சொல்லி அறிவிப்பை வெளியிட சொல்லிடலாங்கிறாங்க. சந்திரா சொன்ன மாதிரியே சாமுண்டீஸ்வரியும் சரிங்கிறாங்க. செங்கல் சூளை ஏலத்துக்கு வருது. ஏலத்துக்கு வந்த இடத்துல சிவனாண்டியும் முதல் ஆளாக வந்து நிற்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்தா சந்திரா சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்தில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. சந்திரா உள் மனசுல அப்படியே சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த ஏலம் நமக்குத்தான், நம்ம தான் ஏற்கனவே இதனோட மதிப்பீட்டை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே, அதனால சிவனாண்டி கிட்ட சொல்லியாச்சு. அந்த விலையில தான் சிவனாண்டி எடுப்பார். அதுக்கப்புறம் இந்த செங்கல் சூளை நமக்கே சொந்தமாயிடும். என் புருஷனுக்கு சொந்தமான இந்த சூளைக்கு நான் தானே ராணி. இந்த செங்கல் சூளை லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சூளை, இதையவே அக்கா விற்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இவ ஒரு முட்டாளுங்கிறது நல்லாவே தெரியுது. சரி எப்படியோ போகட்டும், இந்த சூளை மட்டும் என் புருஷனுக்கு வந்து சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் இதை நான் எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ண போறேன் பாருங்க அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷத்துல இருக்காங்க சந்திரா. ஏலம் விடுறதுக்காகவும் ஏலத்துல எடுக்கிறதுக்காகவும் பல மக்கள் வந்து நிற்கிறாங்க. அதுல திடீர்னு ஒரு பெரிய கார் ஒன்று வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து கார்த்தி அப்படி ஜம்முன்னு மாசா கோட் சூட் போட்டுட்டு வந்து இறங்குறாரு. இதை பார்த்த சந்திரா ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போய் எழுந்திருச்சு நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படி திமிரா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி இவனும் வந்திருக்கான் அப்படிங்கிறாங்க. அக்கா அதான்க்கா எனக்கு தெரியல, இவனுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைச்சேன். இவனை பார்த்தா செங்கல் சோலை வாங்க வந்த மாதிரி தெரியல, ஏதோ பந்தா பண்ணிட்டு போற மாதிரி தான்க்கா அது இருக்கு. நம்ம சொல்ற விலைக்கெல்லாம் இவன் எடுபட மாட்டான், நீ விட்டு தள்ளு, இவனை பத்தி யோசிக்கவே வேண்டான்னு சொல்லி சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட சமாதானம் பண்றாங்க. சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்ததும் கால் மேல கால் போட்டு உட்கார்றாங்க. அப்ப சந்திரா முறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
கார்த்தியை
கார்த்தி அசால்ட்டா வந்து உட்கார்றாங்க. ஏலம் விட்ட விலையை விட பல கோடி அதிகம் கொடுத்து அந்த செங்கல் சோலையை கார்த்தி கைப்பற்றுறாங்க. அப்ப சிவனாண்டி முதற்கொண்டு எல்லாரும் தோத்து போய் மூஞ்சி தொங்கி போய் நிற்கிறாங்க. இங்க போட்ட திட்டமெல்லாம் பாலா போச்சேன்னு நினைச்ச சந்திரா சிவனாண்டியை அப்படி பாக்குறாங்க.
சந்திரா
பார்த்ததும் என்ன சந்திரா இது, இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது? இவன் வந்து இவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டானே, இப்போ எப்படி நம்ம அதுலேருந்து மீட்க போறோம்? சேச்சே இப்படி தோத்து போயிட்டுமே சந்திரா. இவனையும் ரேவதியும் பிரிக்கிறதுக்கு என்னெல்லாமோ தந்திரம் பண்ணணும். ஆனால் இப்போ பாரு, இவன் மறுபடியும் வந்து ஜெயிச்சிட்டான். இந்த சோலை இவன் கைக்கு போய் இவன் நல்லபடியாக இந்த சோலையை நடத்தினா சாமுண்டீஸ்வரிக்கு இவன் மேலே தனி மரியாதை வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பேசினாலும் இங்கே எடுபடாது சந்திரா அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும், சரி விடுங்க பார்த்துக்கலாம், சோலையில் நம்ம ஆளுகளை வச்சு தான் வேலை வாங்க போகிறேன், அவங்க மூலமாக பிரச்சனையை கிளப்பி விட்டா தன்னால் இவன் தொண்டை கண்ணன் துணியை கண்ணன்னு ஓட போகிறோம், விரட்டி அடிச்சிடலாம், நீங்கள் தைரியமா இருங்கங்கிறாங்க சந்திரா. கார்த்தி செங்கல் சோலையை ரேவதியோட பேரில் தான் வாங்குறாங்க. ரேவதிக்கு சொந்தமான செங்கல் சோலைன்னு அறிவிப்பு கொடுத்ததும் சாமுண்டீஸ்வரியோட மனசு அப்படியே இலகுது. இவ்வளவு விலை கொடுத்து தான் பொண்டாட்டின்னு சொல்லி ரேவதி பேரில் வாங்கியிருக்கானே அப்படின்னு அப்படியே ஆச்சரியமா பார்க்குறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா பேச்சை கேட்டு நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.